மோரையில் உள்ள கிரேட் ஹார்வெஸ்ட் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி சார்பில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் வகையில் மினி வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தினத்தினை முன்னிட்டு ஆவடி அடுத்த மோரையில் உள்ள கிரேட் ஹார்வெஸ்ட் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் பிந்து சுமோத் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவடி முன்னாள் துணை ஆணையர் அன்பழகன், பள்ளியின் சேர்மன் குஞ்சுமோன் மற்றும் மரியம்மா குஞ்சுமோன் ஆகியோர் கலந்து கொண்டு போதையில்லா தமிழகத்தை உருவாக்கும் வகையில் வாக்கத்தான் போட்டியை துவக்கி வைத்தனர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை நடைபெற்ற மினி வாக்கத்தான் போட்டி கன்னடபாளையத்தில் நிறைவடைந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் மாணவர்களை பெற்றோர்களுக்கு ஆவடி முன்னாள் துணை ஆணையர் அன்பழகன் மெடல்களை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். இதில் பள்ளியின் முதல்வர் ஜூலியட், பள்ளியின் செயற்குழு உறுப்பினர்கள் சுமோத், சன்னி ஆப்ரஹாம், ஷெர்ரி ஜான் உட்பட பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆவடி முன்னாள் துணை ஆணையர் அன்பழகன் பரிசுகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார்.